சனி பகவான் ஏன் கெடுதலை தருகிறார் தெரியுமா? சனி பகவான் ஏன் கெடுதலை தருகிறார் என்பதற்கு ஒரு கதை உண்டு. சனி பகவானுக்கு தவம் செய்வதில்தான் ஈடுபாடு, இல்லறத்தில் நாட்டமே இல்லை. இதை அறியாமல் அவருக்கு சித்திரதா என்பவர் தன் மகளை சனி பகவானுக்கு மணம் செய்து வைத்தார். கல்யாணமான பின்பும் கூட தன் மனைவியை நேசிக்காமல் தவத்திலே ஈடுபட்டார் சனீஸ்வரன். ஒரு பெண்ணை எதற்காக திருமணம் செய்து கொண்டோம் என்பதை மறந்த சனி பகவானை எண்ணி எண்ணி விரக வேதனையால் அவன் மனைவி சபித்து விட்டாள். ஒரு பெண்ணின் ஆசையை புரிந்து கொள்ளாத நீங்கள், கணவர் என்ற முறையில் வாழத் தெரியாத நீங்கள், தவ வலிமையின் ஆனந்தம் அடையாமல் போகட்டும் என்று சபித்த வார்த்தைகளால் சனி பகவான் நொந்து போனார். அன்று முதல் அவரது பார்வை வக்ரமாக அமைந்துவிட்டது. மாற்றவே முடியவில்லை என்பது ஐதீகம். ஆகமங்களில் சனியினுடைய உருவம், உடை ஆகியவை பற்றிய செய்திகள் வருகின்றன. கரிய நிறமுடையவன், கரிய ஆடையை அணிபவன், ஒரு கால் முடவன், இருகரமுடையவன், வலக்கரத்திலே தண்டமும் இடக்கரத்தில் வரதக் குறிப்பும் உடையவன், பத்மபீடத்தில் வீற்றிருப்பவன், அட்சமாலையைக் கொண்டு எட்டு குதிரைகள் பூட்டிய இரும்பு ரதத்தில் பவனி வருபவன். சனி பகவானுக்கு இருவகை மந்திரங்கள் உரியது. ஒன்று வேதம். இதற்கு ரிஷியாக இருப்பவர் இளிமிளி. அந்த மந்திரத்தின் பெயர் உஷ்ணிக் என்ற சந்தத்தில் அமைந்தது. மற்றொரு மந்திரம் காயத்ரி சந்தத்தை கொண்டது. அதற்கு ரிஷி மித்ர ரிஷி என்ற பெயர். நவக்கிரக ஆராதனம் என்னும் நூலில் சனி பகவான் வில்லை போல ஆசனத்தில் வீற்றிருப்பான். அழகு வாகனம் உடையவன், மேற்கு நோக்கியிருப்பான், நீளமேனி உடையவன், முடிதரித்தவன், சூலம், வில், வரதம், அபயம் கொண்டவன், மெல்ல நடப்பவன், கருஞ்சந்தனம் பூசுபவன், கருமலர் நீலமலர் மாலையை விரும்புகிறவன், கரு நிறக்குடை கொடி கொண்டவன் என்று சனியைப் பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. சனிக்கு அதிதேவதை யமன்.
நண்பர்களே, நான் படித்த கேட்ட கதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் இக்கதைகள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் வேறொரு கதையில் சிந்திப்போம். நன்றி.